ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel house world dream. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீட்டோட பிளான் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு அடிக்கு இருபத்தி எட்டு அடி ரெண்டு இன்ச்சுன்ற சைஸில் இருக்குது. ஸோ இந்த வீட்டோட பிளானை தான் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் ஃபுல்லாகவே அட்டாச் பண்ணுற மாதிரியான ஒரு வியூவில் தான் இருக்குது. ரைட் சைடில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் இருக்கனால விண்டோக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இந்த ரைட் சைட்லேயும் ஃப்ரண்ட் சைட்லேயும் அண்ட் அந்த பேக் சைடும் ஃபுல்லாகவே அட்டாச்சாக இருக்கனால அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வீட்டோட பிளான் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தோம்னா இந்த வீட்டோட ஃப்ரண்ட் போர்ஷனில் ஒரு போர்ச்சுன்ற ஒரு சைஸ் தான். இங்கே ஒரு மூணு ஸ்டெப் இதில் கிளைம் பண்ணிவிட்டு நம்ம வந்தோம்னா இங்கே வந்து ஒரு போர்ட்டிகோ மாதிரி ஒரு சின்னதான சிட் அவுட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லாவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ ஸ்டெப் மாதிரி கிளைம் பண்ணி வரும்போது ஃப்ரண்ட் எலிவேஷன் லுக்கில் பார்க்கும்போது இன்னும் கூட அழகாக இருக்கும், பார்க்குறதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடின்ற ஒரு சைஸ் தான். மூணு அடிக்கு பதினோரு அடி ஆறு இன்ச்சுன்ற சைஸில் வந்து இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு சிட் அவுட் ஏரியா இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மெயின் டோர் என்ட்ரன்ஸ், இந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸுக்கான ஆப்ஷன் தான் இருக்குது. லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா லெவன் ஃபீட் சிக்ஸ் இன்ச்சுக்கு தேர்ட்டீன் ஃபீட் சிக்ஸ் இன்ச்சுன்ற சைஸுக்கு லிவிங் ஹாலோட ஸ்பேஸ் இருக்குது. இந்த லிவிங் ஹால் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ரெக்டாங்கிள் டைப் தான். ஸோ ஸ்கொயருக்கு ஆல்மோஸ்ட் இருக்கும், அந்த அளவுக்கு மாதிரியான ஒரு ப்ரொசீஜர் தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தோம்னா நம்மளுக்கு நல்லாவே கன்வீனியண்ட்டான ஒரு ஸ்பேஸாக இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த இடத்துல வந்து டிவிக்கான ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சின்ன போர்ஷனில் வந்து டிவிக்கான ஆப்ஷன் கொடுத்தாச்சு. அண்ட் இந்த இடத்துல பார்த்தோம்னா சோஃபாக்கான ஆப்ஷன் இருக்கும். நல்லாவே கன்வீனியண்ட்டான ஒரு ஹெல் டைப் சோஃபா மாதிரி போட்டுக்கலாம். இந்த இடத்துலேருந்து நம்மளுக்கு டிவி பார்க்க கன்வீனியண்ட்டாக இருக்கும். இல்லைன்னா இந்த இடத்த விண்டோ வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே கூட நம்ம டிவி கேபினெட்டுக்கு பிளான் பண்ணிக்கலாம். பட் ஆனால் இங்கே லிவிங் ஹாலில் நம்மளுக்கு வேறு எந்த விண்டோ ஆப்ஷனும் இல்லாதனால நம்மளுக்கு இங்கேயுமே இங்கேயுமே மட்டும்தான் வரும். வெளிச்சம் வர்றதுக்காக நம்ம இந்த ரெண்டு சைடில் கொடுத்துட்டு இந்த பக்கம் வந்து டிவி கேபினெட்டுக்கான ஒரு ஆப்ஷனை கொடுத்துக்கலாம். இல்லைன்னா இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்னதான விண்டோ கொடுத்துட்டு பெரிய டிவி கேபினெட்டுக்கான ஆப்ஷன் கூட நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதான அவுட்லெட் ஸ்பேஸும் அவங்களுக்கு இருக்கிறதுனால இந்த இடத்துலேருந்து அவுட்டிங் போய் அவுட் சைட் போகிற மாதிரியான ஒரு ஆப்ஷனில் தான் கொடுத்துருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த லிவிங் ஹால்லேருந்து லெஃப்ட் சைடு எடுத்தோம்னா டைனிங்கோட ஸ்பேஸ் தான். இந்த டைனிங்கோட ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபீட் எயிட் இன்ச்சுக்கு செவன் ஃபீட்டுன்ற சைஸுக்கு நல்லாவே கன்வீனியண்ட்டான ஒரு டைனிங் ஸ்பேஸ் இருக்குது. இந்த டைனிங் ஸ்பேஸ்லேருந்து இங்கே உள்ளே என்ட்ரு ஆனோம்னா கிச்சன் தான். கிச்சனோட ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபீட் எயிட் இன்ச்சுக்கு நைன் ஃபீட்டுன்ற அளவுக்கு நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய கிச்சனுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஹெல் டைப் ஸ்லாப் கொடுத்து கேஸ் ஸ்டவ் சிங்க்குக்கான ஆப்ஷன் நம்ம கொடுத்துக்கலாம். இங்கே ஃப்ரிட்ஜ் பாயிண்ட் கொடுத்துக்கலாம். அண்ட் இந்த இடத்துல பார்த்தோம்னா நம்மளுக்கு கிரைண்டர், மிக்சி இந்த மாதிரி ஃபுல்லாகவே லென்த்தாக இருக்கிறனால நல்லாவே வந்து ஒரு ஸ்பேஷியஸான நம்ம மிக்சி கிரைண்டர்லாம் வந்து ஸ்லாப்லேயே வந்து ப்ளேஸ் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ஆப்ஷனில் கொடுத்துக்கலாம்.
இங்கே பார்த்தோம்னா நம்ம ஒரு ஆர்ச் டைப் மாதிரி இந்த டைனிங் ஸ்பேஸில் கொடுத்துக்கலாம். அது போக வந்து ஒரு சிஎன்சி கட்டிங்கில் கூட டிசைன் ஃபார்மேட் ஏதாச்சும் வேணும்னா கூட நம்ம பிளான் பண்ணிக்கலாம். ஸோ டைனிங்கோட சீட்டர்ஸ் இங்கே கொடுத்துட்டு இங்கே வாஷ் பேசனுக்கான பாயிண்ட் தான் கொடுத்துருக்கிறது. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த லிவிங் ஹால்லேருந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தோம்னா பெட்ரூம் தாங்க. நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய பெட்ரூம், பதினாறு அடிக்கு பத்து அடின்ற சைஸுக்கு. ஸோ இப்படி பத்து அடி இருக்கும், இப்படி பதினாறு அடின்ற சைஸில் நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய பெட்ரூம்க்கான ஒரு வியூ தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெரிய பெட்ரூம், ஒரு சிங்கிள் பெட்ரூம் தான் கிடைக்கும். பட் பெரிய பெட்ரூமாக இருந்துச்சுன்னா இன்னும் கூட கன்வீனியண்ட்டாக இருக்கும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா வாஷிங் ஏரியாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு டோர், ஏன்னா லிவிங் ஹால்லேருந்து டேரெக்டாக பார்த்தா நம்மளுக்கு அந்த டோர் லைக் பாத்ரூம் ஸ்பேஸ் மாதிரி தெரியக்கூடாதுன்றதுக்காக இதை க்ளோஸ் பண்ணி இங்கே டோருக்கான ஆப்ஷன் இருக்குது. இங்கே ஒரு வாஷ் பேசனுக்கான பாயிண்ட். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மூணு அடி ஏழு இன்ச்சுன்ற சைஸில் இருக்குது. ஸோ நல்லா ஒரு ஷேவிங் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக ஒரு ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்குலாம் இந்த இடத்த வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா வாஷிங் மிஷின் கூட நம்ம இங்கே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இங்கே பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட்டுக்கு சிக்ஸ் ஃபீட்டுன்ற சைஸில் இருக்குது. ஸோ நல்லாவே கன்வீனியண்ட்டான ஒரு தாராளமான ஒரு ஸ்பேஸில் உள்ள ஒரு டாய்லெட்டோட ஆப்ஷன் தான். ஒரு காமன் டாய்லெட்கான ஒரு வியூ தான். ஸோ இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி எட்டுன்ற சைஸில் இருக்கிறனால நம்மளுக்கு ஒரு பெட்ரூமே நல்லா ஸ்பேஷியஸான பெரிய பெட்ரூம் கிடைக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த இடத்துலையுமே இந்த இடத்துலையும் ஃபுல்லாகவே அட்டாச்சாக இருக்கிறனால எல்லா விண்டோஸ் எல்லாமே இந்த இடமும் ஃப்ரண்ட் வியூவில் தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. இந்த டாய்லெட் போர்ஷனுக்கு இந்த சைடில் வர மாதிரியான ஒரு ஆப்ஷன், இந்த வாஷிங் மிஷினுக்கும் இந்த பக்கம் வர மாதிரியான ஆப்ஷன். ஸோ இந்த இடத்துல கூட அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் இருக்கிறனால இங்கே கூட அவங்க விண்டோக்கான ஆப்ஷன் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பக்கம் ஒரு விண்டோ, இந்த பக்கம் ஒரு விண்டோன்னு ஒரு சின்ன விண்டோ டூ பை ஃபோர்ன்ற சைஸு டூ பை ஃபோர்ன்ற சைஸில் கொடுத்தா கூட ரெண்டு பக்கமும் நம்ம பெட்டு ஸ்பேஸ் போட்டு ரெண்டு பக்கமும் விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்தா லுக் வைஸில் இன்னும் கூட நல்லாயிருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தோம்னா கிச்சனோட விண்டோ வந்து இந்த பக்கமாக ஒரு ஆப்ஷன் இருக்குது. அடுத்தது இந்த லிவிங் ஹாலில் இந்த பக்கம் இந்த பக்கம்ன்ற ஒரு ஆப்ஷனில் கொடுத்துருக்கோம். அண்ட் இங்கே வந்து பாத்ரூம் அண்ட் வாஷிங் மிஷின் ஏரியாவுக்கு இந்த ரெண்டு சைடுக்கான வென்டிலேஷனுக்கான ஆப்ஷன் இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கும் பிளான் டிசைன் எலிவேஷன்லாம் தேவைப்பட்டால் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.